ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் உண்மையான சிநேகிதன் நான் அப்படின்னு சொன்னா நாம் எல்லாவற்றையும் கிறிஸ்துவாக என்ன பண்ணுவோம்? சகிப்போம். ஒரு தலைவலி வயிற்று வலி வந்தா சகிக்க முடியுதா? முடியல. அப்ப எப்படி நான் அவருடைய சிநேகிதன் சொல்ல முடியும்? இங்க என்னுடைய நான் உங்களுக்கு சிநேகிதன், நீங்க என்னுடைய சிநேகிதன் இயேசு சொல்ற என் சிநேகிதனாய் உங்களுக்கு, நீங்க என்னுடைய சிநேகிதன், அதை நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு உங்களுக்கு என்ன வரும்? உங்களை கொலை செய்வாங்க அப்படின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலை போவீங்க அப்படின்னு சொல்லும் போது அப்படியே நடந்துச்சு. கடைசி வரைக்கும் கிறிஸ்துவுக்கு அவர்கள் சிநேகிதராக இருந்தார்கள், மறுதளிக்கிறார். நம்ம எத்தனை சலுகைக்காக மறுதளிக்கிறோம். அரசாங்கம் கொடுக்கிற சில அற்பமான சலுகைக்காக பேரையே மாத்திக்கிறோம் தான் அல்லது நம்ம அடையாளத்தையே மாத்திக்கிறோம். அப்படிதான் நடக்குது. அற்பமான இதெல்லாம் அழிஞ்சு போயிடும். சரீரத்துக்குரிய காரியம் அதோட ஒழிஞ்சிடும். அதுக்காக என்ன செய்ய முடியும் நம்மளால? அப்ப எப்படி சொல்ல முடியும் சிநேகிதன்னு? கிறிஸ்துவின் சிநேகிதன் அப்படின்னா இதை கூட விட முடியலையே. எப்படி?